மாநில அளவிலான கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கான மின்னொளி கபடி போட்டி பெண்கள் பிரிவில் ஈரோடு பி கே கல்லூரி அணியும் ஆண்கள் பிரிவில் சென்னை நியூ கல்லூரி அணியும் கோப்பையை வென்றன. வெற்றி பெற்ற அணிகளுக்கு அமைச்சர் அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன் பரிசு கோப்பைகளை வழங்கினார். தூத்துக்குடி மாவட்ட அமைச்சர் கபடி கழகம் சார்பில் மாநில அளவிலான கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கான மின்னொளி கபடி போட்டி தூத்துக்குடி சந்தன மாரியம்மன் கோவில் திடலில் நேற்று துவங்கியது. இரண்டு நாட்கள் நடைபெற்ற மாநில அளவிலான இப்போட்டியில் சென்னை, ஈரோடு, கோயம்புத்தூர், கரூர், திருச்சி, தூத்துக்குடி, தென்காசி உள்ளிட்ட தமிழகம் முழுவதும் இருந்து பனிரெண்டு கல்லூரிகளை சார்ந்த அணிகள் கலந்து கொண்டு விளையாடியது. இந்த மின்னொளி கபடி போட்டியில் ஆண்கள் பிரிவில் சென்னை லயோலா கல்லூரி நான்காம் இடத்தையும் திருச்சி ஜமால் கல்லூரி மூன்றாம் இடத்தையும் பிடித்தது. இதேபோல் பெண்கள் பிரிவில் கரூர் சேரன் கல்லூரி நான்காவது இடத்தையும் தூத்துக்குடி சென்ட் மேரிஸ் கல்லூரி மூன்றாவது இடத்தையும் சென்னை வியாசா கல்லூரி மூன்றாவது இடத்தையும் பிடித்து வெற்றி பெற்றது. இதேபோல் பெண்களுக்கான இறுதிப் போட்டியில் தென்காசி வியாசா கல்லூரி அணியும் ஈரோடு பி கே ஆர் கல்லூரி அணிகள் மோதின. மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்ற இப்போட்டியில் ஈரோடு பி கே ஆர் அணி வெற்றி பெற்று கோப்பையை வென்றது. ஆண்களுக்கான இறுதிப் போட்டியில் சென்னை நியூ கல்லூரி அணியினருக்கும் அவர்களை எதிர்த்து கரூர் சேரன் கல்லூரி அணிகள் மோதின. இதில் சென்னை நியூ கல்லூரி அணியினர் வெற்றி பெற்று முதல் இடத்தை பிடித்தனர். வெற்றி பெற்ற அணிகளுக்கு கோப்பைகளும் பரிசுகளையும் அமைச்சர் அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன் வழங்கினார். வெற்றி பெற்ற ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவு அணிகளுக்கு முதல் பரிசு இருபத்தைந்தாயிரம் வெற்றி கோப்பை மற்றும் இரண்டாவது பரிசு பதினைந்தாயிரம் வெற்றி கோப்பை ஆகியவை வழங்கப்பட்டது. இதேபோல் சிறப்பாக ஆடிய வீரர்களுக்கு எல்இடி டிவி மற்றும் மிக்சி உள்ளிட்ட சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டது.
சிறந்த அதிர்ஷ்டசாலிக்கான பரிசு இப்பொழுது வழங்கப்படுகிறது. முதல் வெற்றி புள்ளியினை The wonderful points three all three three மூன்று மூன்று. சிறப்பிக்கிறார்கள். தொடர் முயற்சி. This is a great witness for their achievement. Uh, thanks support for the P K R College. They have received the first place as well as the twenty. நான்கு அமைச்சர்களுடைய திருக்கரங்களால் இரண்டாவது இடம் பிடிக்கின்ற சேரன் கல்லூரி இப்பொழுது பரிசு வழங்கி சிறப்பிக்கப்பட்ட ரொக்க பரிசாகவும் சுழற்கோப்பை வழங்கி சிறப்பிக்கப்படும் கோப்பை வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. Congratulations. பரிசளிப்பு நேரம். பரிசை பெறுகின்ற அன்பு கபடி போட்டி ஆல்ரவுண்டர் என்ற பரிசினை all rounder the same status to be.